தமிழவேள் திரு பி. டி. ராஜன் அவர்கள். பிரித்தானிய இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த சென்னை மாகாணத்திற்கு உட்பட்ட தற்போதைய தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் தியாகராஜ பொன்னம்பல முதலியாருக்கும் மீனாட்சியம்மாள் அவர்களுக்கும் மகனாக 1892ஆம் ஆண்டு ஏப்ரல் 22 அன்று பிறந்தவர் தமிழவேள் திரு பி. டி. ராஜன் அவர்கள். தமது சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்த நிலையில் தன்னுடைய சிறிய தகப்பனாரும் நீதிக் கட்சியை தோற்றுவித்த முன்னோடிகளில் ஒருவருமான திரு எம். டி. சுப்பிரமணிய முதலியார் அவர்களின் அரவணைப்பில் வளர்ந்து தன்னுடைய பள்ளிக் கல்வியை மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலும் பின்னர் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் நகரில் உள்ள த லேஸ் பள்ளியிலும் பயின்றார். கல்லூரி கல்வியை ஆக்ஸ்போர்டில் அமைந்த ஜீசஸ் கல்லூரியில் பயின்ற திரு பி. டி. ராஜன் அவர்கள் தொடர்ந்து த இன்னர் டெம்பிளில் பார் அட் லா பட்டத்தை பெற்று 1918இல் திறன்மிகு வழக்கறிஞராக தாய் மண்ணிற்கு திரும்பினார். புகழும் பொருளும் ஈட்ட பல வழிகள் காத்திருந்த நிலையிலும் அவற்றையெல்லாம் உதறித் தள்ளி தமிழ் மக்களுக்கு தொண்டு செய்யவே தம்மை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். 1920ஆம் ஆண்டு சென்னை மாகாண சட்டமன்றத்திற்கு நடைபெற்ற முதல் நேரடி தேர்தலில் கம்பம் தொகுதியில் போட்டியிட்டு தனது 28 வயதிலேயே சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்தவர். தமிழுணர்வும் திராவிட இயக்க கொள்கைகளில் ஆழமான பற்றும் கொண்ட தமிழவேள் திரு பி. டி. ராஜன் அவர்கள் நீதிக் கட்சியின் ஆட்சி காலத்தில் முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை நிர்வகித்து தமிழ் பெருநிலத்தின் வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய தீரர். குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் வேரூன்றி நிற்பதற்கு அடித்தளமிட்ட தொலைநோக்கு சிந்தனையாளர். தமது அயராத மக்கள் பணிகளுக்கிடையிலேயும் ஆன்மீக பணியிலும் தடம் பதித்து மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவில், சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோவில் என பல கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்திட்ட திருப்பணிச் செல்வர். இன்று உலக புகழ் பெற்ற சபரிமலை ஐயப்பன் விக்கிரகமும் திரு பி. டி. ராஜன் அவர்களின் பெயரை தாங்கியே பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது அவர் தம் ஆன்மீக பணிக்கு ஆகச்சிறந்த சான்று என்றால் அது மிகையல்ல. தமது உலகளாவிய அனுபவத்தினால் உயர்கல்வியின் சிறப்பை உணர்ந்திருந்த திரு பி. டி. ராஜன் அவர்கள் தம்முடைய மக்களுக்கும் அத்தகைய உயர்கல்வி கிடைத்திட வேண்டும் என்கிற உயரிய நோக்கில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மதுரை மீனாட்சி பெண்கள் கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்கள் உருவாகிட முன்னின்றவர்.
கட்சி பாகுபாடுகள் கடந்து அனைவராலும் போற்றப்பட்டவர். கொண்ட கொள்கையில் தடம் மாறாமல் பயணித்த மாமனிதர்.
எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்லிட முடியாது, சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும். அப்படிப்பட்டவர் தான் பி. டி. ராஜன் அவர்கள். 1920 முதல் தொடர்ந்து 17 ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், பொப்பிலி அரசர் பி. முனுசாமி ஆகியோர் அமைச்சரவையில அமைச்சர், சென்னை மாகாணத்துக்கு முதலமைச்சர், தந்தை பெரியார் நடத்தின முதலாவது சுயமரியாதை மாநாட்டில் கொடியேற்றி வச்சவர், இந்து சமய அறநிலை வாரியத்தினுடைய அந்த அமைப்பை அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீகவாதி. 1952ஆம் ஆண்டு தேர்தலில் கம்பம் தொகுதியில் வென்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர். கூட்டுறவு சட்டத்தை ஏற்றினார், நிலவள வங்கியை தொடங்கினார், சிறுதொழில் வளர்ச்சிக்கு சட்டம் கொண்டு வந்தார். மதுரை தமிழ்ச்சங்கத்தை 1940 அந்த காலகட்டத்திலே வளர்த்தார். அரசியல் பணியோடும் ஆன்மீக பணியும் இணைச்சார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வடபழனி முருகன் கோயில், பழமுதிர்ச்சோலை அழகிய கோயில்களுக்கு பல்வேறு திருப்பணிகளை செஞ்சார். 1957 சட்ட மேலவை உறுப்பினரானார். சர் பட்டத்தை துறந்தார். 1965ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் தலைமை உரையாற்றினார். இப்படி வாழும் போதே வரலாறா வாழ்ந்தவர் தான் பி. டி. ராஜன் அவர்கள். பி. டி. ராஜன் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் Palanivel Thiaga Rajan மட்டும் வாரிசு அல்ல, நானும் வாரிசு தான். திராவிட வாரிசுகள் இருக்கிறவங்களா திராவிட வாரிசுகள்.